சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் தண்டல் ஐயா அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். ஐயா, தலைப்பு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இயற்கை உணவில் நாம் எல்லாம் எப்படி சிறப்பா வாழலாம் அப்படிங்கிறதான் இன்றைய பயிற்சியினுடைய நம்ம தலைப்பு. அற்புதமாக இயற்கை உணவும் இனிய வாழ்க்கையும், இயற்கை உணவும் இனிமையான நோய் இல்லாத வாழ்க்கையும், இதெல்லாம் நாம வந்து நல்ல முறையில பிராக்டிஸ் பண்ணோம்னு வைங்க, சந்தோஷமா இருக்கலாம், எனர்ஜியா இருக்கலாம். இட்லி தோசை சொல்றோம், அதை நேச்சுரலா எப்படி கன்வெர்ட் பண்ணிக்கலாம், மாத்திக்கலாம். ஒரு பாயாசம் வைக்கிறோம், அதை எப்படி நேச்சுரலா மாத்திக்கலாம். சமைக்காமலேயே சாப்பிடுவதற்கெல்லாம், அடுப்பு இல்லாமல் செய்வதற்கெல்லாம் சில உணவுகள் இருக்கு, அதெல்லாம் எப்படி எல்லாம் செய்யலாம். சாலட்ஸ் எல்லாம் எப்படி நம்ம ரெடி பண்ணலாம், எப்படி சாப்பிட்டு எப்படி நம்ம ஆரோக்கியமா இருக்கலாங்கிற இயற்கை முறைகளை நாம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கடைபிடிக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்க, அருமையா இருப்பீங்க. ஒரு நாளைக்கு ஒரு நேரம் தங்கமான உணவு சாப்பிடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு நேரம் நல்ல முறையில சாப்பிட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன தகரமான உணவை சாப்பிட்டா கூட நம்ம உடம்பு வந்து நம்ம காப்பாத்திக்கணும் அப்படின்னா தங்க உணவுகள் நாம தேர்ந்தெடுத்து சாப்பிடணும் பாருங்க. உடம்பு தங்கம் போல நம்ம வச்சுக்கணும்னா உணவுகளையும் தங்கமா எடுக்கணும். ஆசிட் அல்லாத ஃப்ரூட்ஸ் என்னவெல்லாம் இருக்கும். இப்போ சாத்துக்குடி ஆசிட், திராட்சை வந்து ஆசிட், நிறைய வந்து ஆரஞ்சு எல்லாம் சாப்பிடுற பழக்கம் சில பேருக்கு இருக்கும், அன்னாசி பழம் சாப்பிடுற பழக்கம் இருக்கும். இது மாதிரியான பழங்கள் எல்லாம் நல்ல டீடாக்ஸ் ஏஜெண்டா பயன்படும். எலுமிச்சம் பழம், அது மாதிரி பழங்கள்லயே உணவுப் பொருளா இருக்கக்கூடியதெல்லாம் சதைப்பற்று இருக்கக்கூடிய, இப்ப மாம்பழம் பாருங்க, சப்போட்டா, டிராகன் ஃப்ரூட், அவகடா ஃப்ரூட்டு, இது மாதிரியான ஃப்ரூட்ஸ் எல்லாம் நீங்க தேர்ந்தெடுத்து மிக்ஸ்டு ஃப்ரூட், ஆப்பிள் சாப்பிடலாம், மாதுளை சாப்பிடலாம். இதெல்லாம் ஒரு நேரம் நீங்க சாப்பிட்டீங்கன்னா அவ்வளவு நல்லா இருக்கும். ரொம்ப எனர்ஜியா ரொம்ப சந்தோஷமா நினைப்பீங்க. ஒரே ஒரு நாள் உங்க லைஃப்ல கொஞ்சம் நிலக்கடலையை ஊற வச்சு ஒரு வெள்ளரிக்காய் ஒரு கேரட் எடுத்து வச்சுக்கோங்க, சாப்பிட்டு பாருங்க. அப்படியே பசி அருமையா, எந்த விதமான வெறித்தனமான பசியும் இல்லாம பசி அமைதியா போயிடும். அதுக்கப்புறம் மத்தியானம் வந்து காலை சாப்பாடா சாப்பிட்டுக்கணும், அப்புறம் மத்தியானம் சாப்பிட்டுக்கலாம். எனர்ஜி நமக்கு டெவலப் ஆகணும். இட்லி தோசை நம்ம சொல்றோம் பாருங்க, மூவர்ண இட்லின்னு ஒண்ணு இருக்கு நேச்சுரலா, மூவர்ண இடியாப்பம்னு ஒண்ணு இருக்கு. மிகச்சிறப்பா நம்ம சாப்பிடலாம். அற்புதங்கள் அவ்வளவு நம்ம வந்து செயல்படுத்திக்க முடியும். இப்போ மீன் வந்து எண்ணெயில போட்டு சில பேர் பொரிக்கிறீங்கல்ல, பொரிச்சு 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 சாப்பிடுறீங்க. இப்ப மீன் எண்ணெயில பொரிச்சு சாப்பிடுறவரை சைவமா மாத்தணும் அப்படின்னா நேரடியா சைவமா மாறுங்கன்னா மாத்த முடியாது. எண்ணெயில பொரிச்சு சாப்பிடுறது கெடுதல். சரி, அது அப்படியே தவா ஃபிஷ்ஷா மாத்துங்க. அந்த தவா ஃபிஷ்ஷை அதுக்கப்புறம் வாழைக்காய் வச்சு ஃபிஷ் மாதிரி நீங்க செஞ்சு சாப்பிடுறதுக்கு மாத்துங்க அப்படின்னு வாழைக்காயை வச்சு எப்படி ஃபிஷ் மாதிரி நம்ம ஃபிஷ் பொரியல் பண்றதுன்னு கத்துக் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வாழைக்காயில பசும்பொரியல் சாப்பிட கத்துக் கொடுக்கணும். இப்படித்தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அசைவத்துல உள்ள நபரை சைவத்துக்கு கொஞ்சம் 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 கொஞ்சமா நம்ம கொண்டுட்டு வரணும். எடுத்தோன்னா ஒருத்தரை வந்து அசைவம் சாப்பிட்டு அசைவ பிரியர்லாம் கூட இன்னைக்கு இல்லை. அசைவ வெறித்தனமா இருக்கிறாங்க. அசைவம் வெறியா சாப்பிடுறாங்க நிறைய பேர். அப்ப இந்த வெறியில இருந்து நம்ம கொண்டுட்டு வரணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா தான் குறைச்சு கொண்டு வர முடியும், மெது மெதுவா. மூவர்னா மீன் பொரிப்புன்னு ஒண்ணு இருக்கு, தயிர் இட்லின்னு ஒண்ணு, எமோஷனல் இட்லின்னு ஒண்ணு இருக்கு. எமோஷனலை சரி பண்ணும். நம்ம எமோஷனா இருந்தோம் அப்படின்னா அதை சரி பண்றதுக்குன்னே இட்லி இருக்கு. தக்காளி தோசைன்னு ஒண்ணு இருக்கு, பாகுபலி தோசைன்னு ஒண்ணு இருக்கு, பாட்ஷா தோசைன்னு ஒரு தோசை இருக்கு, பொடி இட்லி இருக்கு, கேரட் லாவா இட்லி இருக்கு. இட்லி மாவுல போண்டா பண்ணலாம், மினி இட்லி சாம்பார் வச்சு பண்ணலாம், ரொம்ப சிறப்பா இருக்கும். காய்கறி இட்லி பண்ணலாம், ஸ்டஃப்டு வெஜ் போட்டு கட்லெட் இட்லி பண்ணலாம், ஃபிங்கர் மசாலாவுல நாம இட்லி பண்ணலாம், ஆப்பம் பண்ணலாம், மரவள்ளி கிழங்கு இட்லி பண்ணலாம், மரவள்ளி கிழங்கை வச்சு இட்லி பண்ணலாம். மரவள்ளி கிழங்க நம்ம காலை உணவாவே எடுக்கலாம், சக்கரவள்ளி கிழங்க அப்படியே அவிச்சிட்டு காலை உணவா எடுக்கலாம். இது விதவிதமான உணவுகள் இருக்கு. சமையல் உணவுகள்லையும் சரி, சமையல் அல்லாத இயற்கை உணவுகளிலையும் சரி, பழ உணவுகள்லையும் சரி, நிறைய விஷயங்கள் நமக்கு உடம்புக்கு ஹெல்த்தியானது இருக்கு. மசாலா இட்லின்னு ஒண்ணு இருக்கு, வெங்காய ஊத்தாப்பம் சாப்பிடலாம், சுவையான வெஜிடபிள் நெய் தோசை சாப்பிடலாம், ரவா தோசை இருக்கு, மினி இட்லி இருக்கு, அரிசி ஊத்தாப்பம் இருக்கு, சாஃப்ட் இட்லி இருக்கு, மொறுமொறு பணியாரம் இருக்கு, ஸ்பைசி சேமியா இருக்கு, ஸ்வீட் ஸ்டஃப்டு இட்லின்னு ஒரு இட்லி இருக்கு. இதெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. பச்சை பயறு ஊற வச்சு அதை முளை கட்டி, அந்த முளைச்சதுல அதுக்கப்புறம் வெங்காயம் கேரட்டு துருவி போட்டு நாம எலுமிச்சம்பழ சாறு விட்டு மிளகு சீரகத்தூள் போட்டு லைட்டா இந்துப்பு தட்டி விட்டு ஒரு கிளறு கிளறி தேங்காய் பூ ஒரு கைப்பிடி அள்ளி அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவி பெரட்டி விட்டு அது சாப்பிட்டோம் அப்படின்னா இயற்கை உணவு ரொம்ப அருமையா பிரமிப்பா இருக்கும். இதே பச்சை பயிறு வெங்காயம் கேரட்டை வச்சு ஊத்தாப்பமும் பண்ண முடியும், நேச்சுரல் ஃபுட்டாவும் பண்ணலாம். மாம்பழத்தை வச்சு இட்லி பண்ணலாம், மாம்பழ மினி இட்லி ரொம்ப அருமையா இருக்கும். இப்ப சப்பாத்தி வைக்கிறீங்க, ஒரு உருளைக்கிழங்கு சால்னா வைக்கிறீங்கன்னா அதை எப்படி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா நமக்கு நல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடணும். இட்லி சாப்பிட்றோமா, புதினா சட்னி வச்சு இட்லியை விட சட்னி அதிகமா எடுக்கணும். இப்படிலாம் சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இப்போ உப்புமா பண்றீங்களா, வெஜிடபிள்ஸ் அதிகம் போட்டுக்கோங்க, அவ்வளவுதான்.
இட்லி பொடியெல்லாம் பாரம்பரிய பொடிகளை வச்சுக்கிட்டு சாப்பிடணும். சாப்பிட்றதுக்கு உக்காண்டோமா, அது நீங்க இனிப்பு கொழுக்கட்டை சாப்பிட்டாலும் சரி, முருங்கைக்கீரை அடை சாப்பிட்டாலும் சரி, தேங்காய் தோசை சாப்பிடலாம், குடமிளகாய் இட்லி உப்புமா சாப்பிடலாம், ரவா தோசை சாப்பிடலாம், ஊத்தாப்பம் சாப்பிடலாம், காய்கறிலேயே பீஸா மாதிரி வச்சு பீஸா தோசை பண்ணலாம், ராகில இட்லி பண்ணலாம், அவல் உப்புமா பண்ணலாம், இட்லி வச்சு அதுக்கு தக்காளி சட்னி பண்ணலாம். நீங்க என்ன வேணும் பண்ணுங்க, குட்டி இட்லி பண்ணுங்க, பொடி இட்லி பண்ணுங்க, தேங்காய் பருப்பி வச்சு அதுல ஒரு இட்லி பண்ணுங்க, நல்ல மணங்க வருவதற்கான கோதுமை இட்லி கூட பண்ணுங்க, இனிப்பு போட்டு ஸ்டஃப்டு ராகி இடியாப்பம் கூட பண்ணுங்க. நீங்க புட்டு சாப்பிடலாம். காஞ்சிபுரம் இட்லி சாப்பிடுறீங்களா? ஒரு இட்லி 450 ரூபா வாங்கி வச்சா ஒரு மாசம் வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம். காஞ்சிபுரம் இட்லி பண்ணலாம், சாப்பிடுங்க. கேரட்டு போட்டு பொடி போட்டு ஊத்தாப்பம் பண்றீங்களா, மிளகு பணியாரம் பண்றீங்களா, பெப்பர் இட்லியா, தாளிச்ச இட்லியா, என்ன வேணும் உங்களுக்கு. தட்டு இட்லின்னு ஒண்ணு இருக்கு. இட்லியில நூடுல்ஸ் போடலாம், மூவர்ண தோசை போடலாம், கருவேப்பிலை சட்னி பண்ணலாம், நேஷனல் பிளாக் மாதிரி எல்லாம் இட்லி ரெடி பண்ண முடியும். இப்படி என்ன சாப்பிட்டாலும் சரி, எடுத்தோமா கொஞ்சமா வாயில வச்சோமா, பசிக்கு ருசிக்கு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு உணவினுடைய தரம் என்பது, ஒரு உணவினுடைய டேஸ்ட் என்பது நாசி துவாரத்துலதான், அதனுடைய வாசனையில தான் 70% டேஸ்ட் இருக்கு. எந்த உணவு சிறந்த வாசம் உருவாகிறதோ அந்த வாசனை நீங்க பிடிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த வாசனை உள்ள போனோம்னா நமக்கு டேஸ்ட் பட்ஸ் ஓப்பன் ஆயிரும். வாசனை இல்லாத பொருட்கள் டேஸ்டா இருப்பது இல்லை. இப்ப டேஸ்ட்ங்கிறது அந்த பொருளை எடுத்து நாக்குல வச்சு சாப்பிடுறது இல்ல, 30% தான். சாப்பிடறதுக்கு முன்னாடி அந்த பொருளோட அந்த சாப்பாடு உணவோட வாசம் வரணும். அப்ப வாசனை பொருட்கள்லாம் நம்ம பயன்படுத்தணும். வாசனை திரவியங்கள் உடம்புக்கு பயன்படுத்துற மாதிரி மிளகு, சீரகம், இஞ்சி, கசகசா, பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, இது மாதிரியான பொருட்களை நாம பயன்படுத்தும் போதுதான் இஞ்சி, பூண்டு, வெங்காயம் எல்லாம் இதெல்லாம் வாசனை பொருட்கள். வாசனைகளை அதிகப்படுத்தி கொடுக்கும். நம்மளுடைய உணவுப் பொருட்களை சமையல் செய்யும் போது வாசனையை அதிகப்படுத்தி கொடுக்கும். வாசனை அதிகப்படுத்தும் போது அந்த வாசனையை நீங்கள் நுகரும் பொழுதுதான் உங்களுக்கு அது ரொம்ப டேஸ்டா இருக்கும். சில பேர் வாசனை பொருள்கள்ல கவனம் வைக்கிறது இல்லை. ஒரு எண்ணெய் நீங்க யூஸ் பண்ணி தான் சமையல் பண்றீங்க அப்படின்னா அது தரமான ஒரு செக்கு எண்ணெய்களுக்குள்ள போகணும். தரமான எண்ணெய்களுக்குள்ள போகணும். சமையல் உணவே எனக்கு வேணாங்க அப்படின்னா நல்லா வாசனை உள்ள மாம்பழங்கள், அந்த ஃப்ரூட்ல ஒரு வாசம் இருக்கணும் இல்ல. இப்ப மாதுளைன்னா மாதுளைக்கு ஒரு வாசம் இருக்கு, கொய்யான்னா கொய்யாவுக்கு ஒரு வாசம் இருக்கு. ஒண்ணு ஒண்ணுக்கும் அந்தந்த பழங்களுக்கான வாசனைகள் இருக்கு. வாசனையே இல்லாத வறட்சியா இருக்கக்கூடிய அரைகுறையாக முக்கால் திட்டத்திலேயே பறித்து அதுக்கு கெமிக்கல் போட்டு அதை வந்து பழுக்க வச்சு அது போல பழங்களை சாப்பிட்டோம் அப்படின்னா அதுல வாசனையே இருக்காது. பப்பாளின்னா வெட்டும் போது பப்பாளி வாசம் வரணும், அந்த பால் மணம் அதுல வரணும். சப்போட்டா வெட்டி சாப்பிடல அதனுடைய மணம் வரணும். மனம் இருந்தால்தான், அந்த வாசனை இருந்தால்தான், வாசனையை நீங்கள் நுகர்ந்தால்தான் அந்த பொருள் நீங்க வாயில வச்சு சாப்பிடும்போது அது டேஸ்டா தெரியும்.
அது டேஸ்டா இருந்து நீங்க மென்னு சாப்பிட்டீங்கன்னா தான் அது உங்க உடம்புக்குள்ள போய் எனர்ஜி கன்வர்ஷன் ஆகும். எப்ப நாசி துவாரத்துல அந்த வாசம் போயிருச்சோ பிரெயின் நல்ல உணவு வருதுன்னு மொத்த உடம்புக்கும் சொல்லிடும். நாக்குல வச்சு நீங்க அதை நல்லா மென்னு சாப்பிடும் பொழுதுதான் உமிழ்நீர் கலக்கும். உமிழ்நீர் கலந்தா தான் பித்த நீர்ல இருந்து கணைய நீர்ல இருந்து ஒரு ஒரு நீரும் நமக்கு கலந்து உடம்பு வந்து வேலை செய்யும். செரிமானத்திற்கான ஒரு ஒரு கெமிக்கல் ஃபேக்டரி உடம்புக்குள்ள அவ்வளவு தனித்தனியா ஃபேக்டரி இருக்கு. எல்லா கெமிக்கல் ஃபேக்டரியும் ஆயிரக்கணக்கான செரிமான சுரப்புகள் வேலை செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் சாப்பிடும் உணவுப் பொருள் வாசனையாக இருக்க வேண்டும். அதற்காக நீங்க பழங்கள் சாப்பிட்டாலும், காய்கறிகள் சாப்பிட்டாலும், சமையல் உணவு சாப்பிட்டாலும், சமையல் அல்லாத உணவு சாப்பிட்டாலும் அந்த பொருள் வாசனையா இருக்கும். வாசனை இல்லைன்னா அந்த உணவுல உங்களுக்கு எனர்ஜி வந்து கிடைக்காது, சக்தி வந்து கிடைக்காது. சக்தி வேணும் அப்படின்னா நம்ம வாசனைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இயற்கை உணவுகளை பொறுத்த வரைக்கும் பூசணிக்காய் நாம அப்படியே பச்சையா சாப்பிடலாம், வாழைக்காய் பச்சையா சாப்பிடலாம், அப்புறம் சொரக்காய் சாப்பிடலாம், பீர்க்கங்காய் பச்சையா சாப்பிடலாம். சில காய்கறிகள் பச்சையா சாப்பிட முடியாது, பச்சையா சாப்பிடவும் கூடாது. சில பேர் கொத்தவரங்காய் எல்லாம் பச்சையா சாப்பிடுவாங்க, அது சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. மஞ்சள் பூசணிக்காய் பச்சையா சாப்பிடலாம். சில கீரைகள் மட்டும் பச்சையா சாப்பிடலாம். முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, இது போல கீரைகளை நம்ம சாப்பிடணும். கீரைகள் நம்ம சில கீரைகள் சாப்பிடலாம். புளிச்சக்கீரை, பசலைக்கீரை, இது மாதிரி கீரை எல்லாம் கூட பச்சையா அப்படியே வாயில சாப்பிடலாம். கருவேப்பிலாம் வாயில அப்படியே மென்று சாப்பிடலாம். கொத்தமல்லி இருக்கு பாருங்க, கொத்தமல்லி அப்படியே இளந்தளிர், அப்படியே நல்லா தளிச்சு தளிர்விட்டு போயிருக்கும். அந்த துளிர் இருக்கு பாருங்க, அப்படியே அப்படியே எடுத்து அதுல வச்சு கடிச்சு சாப்பிட்டோம்னா கொத்தமல்லி அந்த தலைகள், கொத்தமல்லி இளந்தளிர்கள், அந்த தளிர்களை எடுத்து நல்லா கழுவிட்டு தேங்காய், பேர்ச்சம்பழம் இது மூணு சேர்த்து சாப்பிட்டா ஆண்களுக்கு உடம்புல ஆற்றல் வந்து பெருகும். தாம்பத்தியத்திற்கான ஆற்றல் வந்து எனர்ஜியா இருக்கும். அதே போல தர்பூசணியில மேல இருக்கக்கூடிய அந்த பச்சை ஸ்கின்னை வந்து கட் பண்ணிட்டு அப்புறம் அந்த ரெட்டு வந்து சாப்பிட்டுருவாங்க, அது மண்ணு கடிச்சு சாப்பிட்டுறலாம். அந்த நடுவுல வந்து ஒரு ஒயிட் தண்டு இருக்கும், அந்த சாப்பிடாத பகுதி, தூக்கி வீசுற பகுதி, வெள்ளை ஏரியா ஒன்று இருக்கும். அதை பனங்கருப்பட்டி சேர்த்து ஜூஸ் செஞ்சு சாப்பிடலாம். ஆண்களுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, பிரமாதமா இருக்கும், எனர்ஜி நிறைய உண்டாகும். முந்திரி பருப்பு சில பேருக்கு ஏற்புடையதா இருக்கும். முந்திரி பருப்பெல்லாம் ஒரு 5 பருப்பு 4 பருப்பு அதான் ஒரு நாளைக்கு சாப்பிடணும். முந்திரி பருப்பு கொஞ்சம் ஒரு 4-5 பருப்பு, பாதாம் பருப்புல ஒரு 4-5, பிஸ்தா பருப்பு ஒரு 4-5, அரை முடி தேங்காய் துருவல், ஒரு வாழைப்பழம், ஒரு ஆப்பிள், ஒரு மாதுளை, ஒரு தட்டுல எடுத்து வச்சு பாருங்களேன். ஃபுல் மீல்ஸ் அது மார்னிங் டிஃபன் சூப்பரா இருக்கும், அருமையா இருக்கும். காலைல 7 மணிக்கு ஒரு தேங்காய் சாப்பிடுங்க. இதே மாதிரி 21 நாளைக்கு சாப்பிடுங்க. 21 நாளைக்கு உங்க உடம்புல நிறைய சேஞ்சஸ் தெரியும். உடம்பு நல்ல ஒரு உற்சாகமா, பிரமிப்பா, பிரம்மாண்டமா இருக்கும். எனர்ஜி நிச்சயமா தெரியும். என்ன வியாதி 21 நீங்க மத்த சாப்பாடுலாம் காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவெல்லாம் சாப்பிட்டுக்கலாம். 21 நாட்களுக்கு காலையில காலையில தேங்காய் மட்டும் சாப்பிட்டு பாருங்க. ஒரு அரை மூடி இல்லைன்னா ஒரு மூடி தேங்காய் சாப்பிட்டு பாருங்க, மென்னு சாப்பிட்டு பாருங்க. நிச்சயமாக உங்க உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் நீங்கி இருக்கும், உடம்பு எனர்ஜியா இருக்கும், உடல் உள் உறுப்புகள்ல சீர்திருத்தங்கள் உண்டாகி இருக்கும். உங்க உடம்பு குணமாகிறதுக்கு ஏங்குதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிருவீங்க. ஏன்னா உங்களுடைய ஸ்கின்ல சேஞ்சஸ் தெரியும். 21 நாள்ல அந்த உணவினுடைய செரிமான திறனை மேம்படுத்தி கொடுத்துருக்கோம், அது உங்களுக்கு நல்லா புரியும். வாயில ஆரம்பிச்சு ஆசனாய் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நீண்ட நெடிய அந்த உணவு பாதை குழாயெல்லாம் சுத்தம் பண்ணும். உங்க டெட் செல்ஸ் அந்த தேங்காய் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். உங்களுடைய செரிமானத்தை தூண்டுறதோட சேர்த்து உங்களுக்கு எனர்ஜியும் அது கொடுக்குது. தாய்ப்பாலுக்கு நிகரான உணவு அந்த தேங்காய். 10 மாதம் குழந்தை வயிற்றுல எப்படி இருக்கோ அதே மாதிரி ஒரு தேங்காய் பூ பூத்ததுல இருந்து 10வது மாசம் அதுவே கீழே விழுந்துரும். தேங்காயும் 10 மாசம் தான் அதுக்கு. தென்னம்பிள்ளைய மட்டும்தான் புல்லுன்னு சொல்லுவோம், மத்த எல்லாத்தையும் கன்றுகள்னு சொல்லுவோம். அப்போ வயிற்றுல இருக்கிற புல்ல மாதிரிதான் அது தென்னம்புள்ள. தென்னங்காய் வந்து மேல இருந்து 10வது மாசம் விழுந்துரும். பவர்ஃபுல்லான ஒரு உணவு இந்த தேங்காய். 1000 லிட்டர் தண்ணியா இருந்தாலும் உறிஞ்சி அந்த வாட்டரை வந்து நல்லா உறிஞ்சிட்டு அந்த மொத்த தண்ணீரையும், அது உப்பு தண்ணியா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட தண்ணியாக இருந்தாலுமே சரி, அந்த வாட்டரை மொத்தமா எடுத்து உங்களுக்கு வந்து அந்த உச்சி பகுதியில கொண்டு போய் பவர்ஃபுல் ஒரு நல்ல எனர்ஜியான வாட்டரை அந்த தேங்காய்க்குள்ள சேர்க்குது பாருங்க. தேங்காய்க்குள்ள வாட்டர் சேர்றது. அதே மாதிரிதான் வாழை மரமும் கூட பவர்ஃபுல் ஃபில்டர் இது, ரொம்ப பவர்ஃபுல்லான ஃபில்டர் இது, ரொம்ப அற்புதமான ஒண்ணு. தண்டுல கொஞ்சம் கொஞ்சமா தண்ணீரை உறிஞ்சி, நீங்க எப்படி வீட்டுல ஆர்ஓ சிஸ்டம் ஃபில்டர் எல்லாம் வச்சிருப்பீங்களோ அதே மாதிரி தென்னை மரம் தண்ணீரை தரையில இருந்து டியூப் போட்டு, நீங்க தென்னை மரத்துடைய வேர்கள் பாருங்க டியூப் மாதிரி தான் இருக்கும். அதுக்கு நேர் வேறு, ஆணி வேறு, பக்க வேறு அதெல்லாம் எதுவும் கிடையாது. சல்லி வேர் மட்டும்தான் இருக்கும். இந்த சல்லி வேர்களும் பாருங்க எல்லாமே குழாய் மாதிரி தான் இருக்கும், பிவிசி பைப் மாதிரி இருக்கும். அப்ப அந்த பைப் வந்து தண்ணியை நல்லா உறிஞ்சும். தண்ணியை நல்லா உறிஞ்சிட்டு மிகச்சிறந்த சக்தியை வந்து உங்களுக்கு அது டெவலப் பண்ணி கொடுக்கும். எனர்ஜைஸ்டு வாட்டர், தான் உறிஞ்சக்கூடிய 1000 லிட்டர் தண்ணியா இருந்தாலும் 1000 லிட்டர் தண்ணியை அரை லிட்டர் தண்ணியா மாத்தி அந்த அரை லிட்டர் தண்ணியை உச்சியில கொண்டு போய் தலையில கொண்டு போய் சேர்க்குது தேங்காய். அந்த தண்ணியை நிறைய பேர் கீழே விட்டுறீங்க உடைச்சு. அதுக்காக அதை இவ்வளவு நேரம் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இயற்கை உணவுலேயே ரொம்ப முக்கியமான ரொம்ப நல்ல உணவு எதுன்னா நீங்க நிறைய பேரு உடைச்சு கீழே விடுறீங்க பாருங்க தண்ணி, தேங்காய் தண்ணி, அதுதான் ரொம்ப நல்ல வாட்டர். அது உடைச்சு குடிக்கணும். சில பேர் சளி பிடிச்சிக்குது அப்படின்னுட்டு அதை கீழே ஊத்திடுறீங்க. கீழே ஊத்தாதீங்க, தண்ணீர் குடிக்கிறதுக்கு பழகுங்கள். கோகனட் வாட்டர், அதே மாதிரி டெண்டர் கோகனட் இளநீர் சாப்பிடக்கூடிய பழக்கம் உருவாக்குனீங்க அப்படின்னா நல்லா இருப்பீங்க. பழுக்கையோட இருக்கக்கூடிய இளநீரை தேர்ந்தெடுத்து சாப்பிட்டீங்கன்னா இன்னும் நல்லா இருப்பீங்க. தேங்காய் வந்து அவ்வளவு அற்புதமான ப்ராடக்ட். வாட்டர் சேவ் பண்றது. அது போல தேங்காய் மேலேருந்து கீழே விழுந்தாலும் உடையாது. கடவுள் குஷன் செட் பண்ணியிருக்காரு. தண்ணிக்குள்ள விழுந்தாலும் ஊறி போகாது. லேமினேட் பண்ணி வச்சிருக்காரு தேங்காய. தேங்காய மனுஷனால மட்டும்தான் அழகா அந்த தேங்காய் மட்டை உரிச்சு தேங்காய் உடைச்சு தண்ணியை குடிச்சிட்டு அந்த பருப்பு சாப்பிட முடியும். மனுஷனை தவிர எந்த விலங்காலையும் தேங்காய் சாப்பிடவே முடியாது. திட உணவும் திரவ உணவும் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கிறதுக்கு இருக்கிற ஒரே ஃபுட்டு. எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் நீங்க தண்ணி மொண்டு வச்சுக்கிட்டு சாப்பிடணும். தேங்காய் மட்டும்தான். சாப்பாடும் அங்க இருக்கு, தண்ணியும் அங்க இருக்கு. ஒரே உணவு தேங்காய் மட்டும்தான். அவ்வளவு அற்புதமான உணவு. தேங்காய் சாப்பிட்டோம்னா, பச்சையா மென்னு சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புல நல்ல கொழுப்புகள் உண்டாகும், கெட்ட கொழுப்புகள் உடம்பை விட்டு வெளியில போகும். அற்புதங்கள் நிறைய நடத்தக்கூடிய உணவு தான் இயற்கையான உணவுகள். இயற்கையான உணவுகளை பொறுத்த வரைக்கும் நீங்க சில பாரம்பரிய அரிசிகளை பயன்படுத்த ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அது சமையல் உணவுல இயற்கையா சாப்பிடுறீங்க அப்படின்னு அர்த்தம். உரம் போடாத உணவுகள், அதிக மாடிஃபைடு இல்லாத ஃபுட்டெல்லாம் தேர்ந்தெடுத்து சாப்பிடுறீங்க, சமைச்சு சாப்பிடுறீங்கன்னா அது எல்லாமே சமையல் உணவுல இயற்கையை நாடுறீங்கன்னு அர்த்தமாகுது. காய்கறிகள், பழங்கள், கீரை வகைகள், அதுக்கப்புறம் முந்திரி கொட்டை போன்ற, பாதாம் பருப்பு போன்ற, பிஸ்தா பருப்பு போன்ற பருப்பு வகைகளை நீங்க அப்படியே சமையல் இல்லாம சாப்பிடுறீங்க. இப்ப நிலக்கடலைய ஊற வச்சு சாப்பிடுறீங்க அல்லது முளைக்க வச்சு சாப்பிடுறீங்க, பாசி பயிரை ஊற வச்சு அல்லது முளைக்க வச்சு சாப்பிடுறீங்க அப்படின்னா அதெல்லாம் எனர்ஜி. பாசி பயிரை வந்து வறுத்துட்டு சாப்பிடுறதுக்கும் அதை ஊற வச்சு முளைக்க வச்சு சாப்பிட்டா அந்த முளைக்கும் போது எனர்ஜி வந்து ஹைலி, அதனுடைய எனர்ஜியினுடைய பங்கு வந்து பல மடங்கு பெருகுது. முளைகட்டிய தானியங்களுக்கு அங்கதான் நம்ம கொண்டக்கடலை முளை கட்டுறது, உளுந்து முளை கட்டுறது, வெந்தயம் முளை கட்டி சாப்பிடுறது, ராஜ்மா முளை கட்டி சாப்பிடுறது, இதெல்லாம் முளைக்கட்டி சாப்பிடக்கூடிய பழக்கங்கள். எதனால மக்களுக்கு நாம் அதிகமா போதனைகள் செய்யறோம் அப்படின்னா எனர்ஜி ரொம்ப பெருகும். சிலருக்கு மட்டும் பாருங்க, இந்த பருப்பு வகைகளையோ அல்லது இந்த பயறு வகைகளையோ முளைக்கட்டி சாப்பிடும்போது அவங்களுக்கு உடம்புல கேஸ் ஃபார்ம் ஆகுற மாதிரி இருக்கும். அப்ப அந்த கேஸ் ஃபார்ம் ஆகுற மாதிரியான பிரச்சனை யாருக்கு இருக்கோ அவங்க வந்து அது எடுக்க வேண்டாம். எல்லா உணவும் எல்லாருக்கும் ஒத்துக்கணும் எல்லாம் சொல்ல முடியாது. சில பேருக்கு பப்பாளி சாப்பிட்டு வயிற்று வலி வந்தவங்களும் இருக்காங்க, லெமன் சாப்பிட்டு காய்ச்சல் வந்தவங்களும் இருக்காங்க, சாத்துக்குடி ஜூஸ் 2 லிட்டர் குடிச்சும் ஒன்னும் ஆகாதவங்களும் இருக்காங்க, அன்னாசி பழம் சாப்பிட்டு நாக்குல அரிப்பு உண்டானவங்களும் இருக்காங்க.
பால் வரும் சப்போட்டாவில், சப்போட்டா சாப்பிட்டு நாக்குல ஒரு மாதிரியா பிடிச்சிக்கும். சில பேருக்கு வந்து கரும்பு நல்லா மென்னு சாப்பிட்டு நாக்கு பொத்து போயிடும், நாக்குல புண்ணு வந்துடும் சில பேருக்கு. இதெல்லாம் நெகட்டிவா சொல்லலை உங்களுக்கு. சிலருக்கு இயற்கை உணவுகள் எடுக்கும் போது கூட இது போன்ற சில சங்கடங்கள் உருவாகுது அப்படின்னு சொல்றேன். இப்ப ஆஸ்துமா, வீசிங், ரன்னிங் நோஸ்லாம் இருக்கக்கூடியவங்க எல்லாம் புளிப்பு பழங்கள், acid highly content, acid content இருக்கக்கூடியவங்க அதை வந்து எடுக்கவே கூடாது, எடுக்கவே முடியாது. அதெல்லாம் சரி பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து எடுக்கலாம். அந்த ஆசிட் கண்டென்ட் உள்ளவங்க, ஆஸ்துமா உள்ளவங்க எல்லாம் அப்பதான் அதை எடுக்க முடியும். சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சாலும் சாப்பிட முடியாது. உருளைக்கிழங்கு, தயிர், இது மாதிரியான பொருட்கள், சீத்தாப்பழம் மாதிரியான பொருட்கள்லாம் சாப்பிடவே முடியாது. ஆஸ்துமா உள்ளவங்க, சில டிசீஸ் உள்ளவங்க பழங்கள் சாப்பிட முடியாது. இப்ப சர்க்கரை வியாதி உள்ளவங்க பாருங்க, பழங்கள்லாம் சாப்பிடலாமா அப்படின்னா பழங்கள் சாப்பிட்டு பார்க்கணும், உடம்புக்கு நல்லா இருக்கு, அதனால சுகர் வந்து அதிகமாகல அப்படிங்கிறத ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட்ல செய்து பார்த்து கண்டுபிடிச்சுக்கிறணும். செய்து பார்த்து கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அதனால ஒன்றும் பீட்ரூட் சாப்பிட்றாங்க, கேரட்டு சாப்பிட்றாங்க, ஒரு மாம்பழம் சாப்பிட்றாங்க, பலாப்பழம் சாப்பிட்றாங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகலைங்க, சுகர் எனக்கு எப்பயும் போலதாங்க இருக்கு அப்படின்னா அப்ப பழங்களை சாப்பிடுங்க. இல்ல இதனால எனக்கு பிரச்சனை பண்ணுது அப்படின்னா பழங்கள் சாப்பிடாதீங்க, அவ்வளவுதான். எல்லாம் ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட் தான். ஒரு ஒரு ஹியூமன் பாடியும் ஒண்ணு ஒண்ணு சொல்லும். ஒரு பொதுவான கருத்தை எல்லாருக்கும் சொல்லிடலாம், ஆனா பொதுவான கருத்து எல்லாருக்கும் செட் ஆகுது. சில பேருக்கு not suitable. ஒரு ஒரு ஹியூமன் பாடியும் வேற வேற பாருங்க. அதனால மக்களை, உங்களுக்கு மிகச்சிறப்பா வாழணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா உணவுல கவனம் வைங்க. உடம்ப உணவால தான் கட்டியிருக்கோம். வீடு கட்ட செங்கல் சிமெண்ட் மாதிரி சாப்பாடு வச்சுதான் உடம்ப கட்டியிருக்கோம். சாப்பாடு வச்சுதான் உடம்ப சரி பண்ணி ஆகணும். மருந்து மாத்திரை வச்செல்லாம் சரி பண்ண முடியும். அது இயற்கை உணவுல ரெண்டே வகை தான். ஒன்றும் சமையலே இல்லை, அடுப்பே கிடையாது. அடுப்பே இல்லாம லட்டு. இப்ப கேரட்டை நல்லா துருவிட்டு தேங்காயும் சம அளவு போட்டு முந்திரி பருப்பை பொடியா அதுல போட்டுட்டு நாட்டு சர்க்கரை போட்டு கிளறி விட்டு புடிச்சு உருண்டை உருண்டையா வச்சோம்னா கேரட் லட்டு. வெண்டைக்காயை பொடி பொடியா வெட்டி, சின்ன வெங்காயத்தை வெட்டி போட்டு, கருவேப்பிலை பொடி பொடியா வெட்டி போட்டு, மிளகு சீரகத்தூள் கொஞ்சம் தக்காளி வெட்டி போட்டு கிளறி விட்டோம்னா வெண்டைக்காய் பசும் பொரியல். சொரக்காய் எடுத்து பொடி பொடியா வெட்டி லேசா இந்துப்பு, லேசா வந்து லெமன் விட்டுட்டு, ஒரு 10 சொட்டு லெமன் விட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும்னு விட்டுட்டு மிளகு சீரகத்தூளை போட்டு சாப்பிடலாம். இன்னும் எனர்ஜியா வேணுமா தேங்காய் பூ போடலாம். இன்னும் வேணுமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா சாப்பிடலாம். பரங்கிக்காயெல்லாம் அப்படியே மென்று கடிச்சே சாப்பிடலாம். பரங்கிக்காயை துருவிட்டு தேங்காய் பால் புழிஞ்சு ஊற்றி கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அதுல கொஞ்சம் முந்திரி பருப்பை போட்டு திராட்சையும் நல்லா போட்டீங்க அப்படின்னா பரங்கிக்காய் பாயாசம் ஆயிரும். வாழைப்பழத்தை எடுத்து வெத்தலை கொஞ்சம் போட்டு இளநீ கொஞ்சம் எடுத்து ஒரு இளநியை உடைச்சு ஊற்றி அந்த வழுக்கையும் எடுத்து அதுல போட்டு மிக்சி வச்சு அரைச்சிட்டு நாட்டு சர்க்கரை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா இளநீர் பாயாசம் அது ரொம்ப சிறப்பா இருக்கும். இயற்கை உணவு இப்படி ரெடி பண்ணலாம். நல்ல செங்காயா ஒரு வாழைப்பழத்தை வந்து ரொம்ப பழுத்த பழம் இல்லாம பழுக்க போற ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு காய் மாதிரி இருக்கு. காய் இல்லை, செங்காய்ன்னா பழமும் இல்லை காயும் இல்லை, ஒரு கணிஞ்சுக்கிட்டு பழமாகிறதுக்கு ட்ரை பண்ற ஒரு பழம் வாழைப்பழம். அப்படி ஒரு வாழைப்பழத்தை எடுத்து மிக்சியில போட்டு 10 நிமிஷம் அரைச்சிட்டு எடுத்து கையால் அப்படி புழிஞ்சிங்கன்னா வாட்டரா கீழே கொட்டும். அந்த வாட்டர் டம்ளர்ல பிடிச்சி குடிச்சிருங்க. வாழைப்பழ ஜூஸ் பிடிச்சிங்கல்ல, அதை அப்படியே பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை மாதிரி இருக்கும். அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்றலாம். அதுல கோகனட் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் செய்யணும் இயற்கை உணவுகள்ல. இப்ப ஒரு சத்து மாவு வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு புட்டு செய்யலாம், சத்து மாவு வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு கொழுக்கட்டை செய்யலாம். அரிசிகள் நீங்க பயன்படுத்துறத கொஞ்சம் பாரம்பரிய அரிசியா மாத்திக்கலாம். இப்ப வந்து அரிசி நல்லா வேக வச்சு சாப்பிடணும். பாரம்பரிய அரிசி எல்லாம் மாப்பிள்ளை சம்பா அதெல்லாம் வந்து நல்லா வேக வச்சு சாப்பிடணும். ரொம்ப நேரம் ஆகும். ரொம்ப நேரம் வேகிறதுக்கு ஆகுது அப்படின்னா நாமளும் இந்த உலகத்தை விட்டு போறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். சீக்கிரமா வேகுதுன்னா அப்ப சீக்கிரமா நம்மளும் செத்துருவோம் சாப்பிட்டு. ரொம்ப லேட்டா வேகிற மாதிரியான அரிசிகளை பயன்படுத்துறீங்களா, அப்ப நம்மளும் ரொம்ப லேட்டா தான் இந்த உலகத்தை விட்டு போக போறோம். அது வரைக்கும் ஆரோக்கியமாகத்தான் நாம இருக்க போறோம். பாரம்பரிய அரிசிகளை உங்களால வேக வைக்க முடியலன்னா ஊற வச்சிருங்க, முதல் நாளே ஊற வச்சிருங்க. இல்ல ஒரு குருணை மாதிரி ரெண்டா மூணா உடைச்சு ரவை மாதிரி ஆக்கிட்டு அதை வேக வைங்க, கொஞ்சம் குயிக்கா வேகும். இப்படித்தான் நம்ம வந்து முறைகளை தேர்ந்தெடுத்து ஃபாலோ பண்ணணுமே தவிர chemical food, packed food, cool drinks இது மாதிரிலாம் சாப்பிடலாமான்னு கேட்டா இதெல்லாம் சாப்பிட்றதுனால சாவு வந்துடாது. ஆனா நோவு வந்து அதுக்கு வைத்தியம் பார்த்து அந்த நோய் பேயா மாறி அது ஒரு நாள் தாண்டவம் ஆடும் நம்ம உடம்புக்குள்ள. அந்த நோய் பேயா மாறி போடுற ஆட்டம் இருக்க, அந்த ஆட்டத்துக்கு பிறகு நமக்கு பெரிய சிக்கல் உடம்புல கை கால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, என்னென்னமோ சொல்லி உடம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருப்போம். 27 வயசுக்கு அப்புறம் எலும்பு வளராது. அந்த எலும்பை காப்பாற்றத்தான் வேணும். அப்ப எலும்பை காப்பாற்றணும் அப்படின்னா காப்பாத்துற மாதிரியான உணவுகளை நம்ம சாப்பிடணும். எலும்பு தேய்மானம் ஆகிற மாதிரியான உணவுகளை சாப்பிட்டு கால்சியம் குறைபாடு உள்ள உணவுகளையா சாப்பிட்டே இருந்தா அது என்ன அர்த்தம்? பச்சை கலர்ல இருக்கக்கூடிய கீரை வகைகள்ல நிறைய கால்சியம் இருக்கு, நல்லா சாப்பிடலாம், எனர்ஜியா சாப்பிடலாம். ஒரு சூரிய வெளிச்சம் பார்க்கலாம், காலார நடந்து போகலாம். இதான் இயற்கையான வாழ்க்கை. ஒரு காலார நடந்து போகலாம். எல்லா இடங்களுக்கும் சைக்கிள்ல, பைக்கில், கார்ல நடந்து போற மாதிரி இடங்களுக்கு போகலாம். ஒரு நாலு மக்க மனுஷர்கிட்ட உட்காந்து பேசலாம், குழந்தைகளோட விளையாடலாம், பெரியவங்கள்ட்ட சில அறிவுரைகளை கேட்கலாம். நீங்க 4 பேருக்கு 2 அறிவுரைகளை சொல்லலாம். ஃபேஸ்புக் விட்டுட்டு 4 பேர் ஃபேஸ் பார்த்து பேச ஆரம்பிக்கலாம். வாட்ஸ்அப்ல சாட் பண்றதை விட்டுட்டு நண்பர்களுக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணி பேசலாம், இல்லை அவங்கள வரவழைச்சு பேசலாம், இல்லை அவங்களோட போய் பேசலாம். ஒரே எண்ணங்களை உடையவர்கள் ஒன்றாக அமர்ந்து பேசுவதில் தான் சொர்க்கம் இருக்கிறது அப்படின்னு விவேகானந்தர் சொல்றாரு. இப்படியான லைஃப் ஸ்டைலை நீங்க உருவாக்கி என்ஜாய் பண்ணீங்கன்னா எனர்ஜியா இருப்பீங்க, மிகுந்த சக்தியோட இருப்பீங்க, அற்புதங்கள் உங்களுக்கு நடந்தே தீரும். ஆக சிறப்பான வெற்றிகளோட நீங்க வாழ முடியும். எப்பயுமே நீங்க எனர்ஜைஸா இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் இயற்கை பக்கம் வாங்க. இயற்கைன்னா என்ன? தண்ணி குடிக்கிறது, காற்றுல சுவாசத்துல கவனம் வைக்கிறது, உறக்கத்துல கவனம் வைக்கிறது, இப்ப உறக்கமும் நமக்கு ஒரு நல்ல விஷயம்தான், தண்ணியும் நமக்கு ஒரு உணவு தான், உமிழ்நீரும் நமக்கு மருந்தாக பயன்படக்கூடிய ஒரு உணவு. நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்ல மருந்து ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு குடிக்கிற தண்ணி, அதுக்கப்புறம் நம்ம வாயில இருக்கிற உமிழ்நீர். இதுதான் நம்ம உடம்ப குணப்படுத்த போற அற்புதமான மாமருந்து. இதெல்லாம் பயன்படுத்தி நம்ம சிறப்பாக வாழ வேண்டும். நீங்களாம் அருமையோடும் பெருமையோடும் மிகச் சிறப்பாக இருப்பீர்கள் என்றுதான் நான் உங்களிடம் உரிமையோடு சொல்லுகிறேன். உங்களுக்கு இயற்கை உணவு பற்றியோ அல்லது உடல் நலத்தை சரியாக பேணி காப்பது பற்றியோ சந்தேகங்கள் இருந்தால், கேள்விகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் இப்போது என்னிடம் கேள்விகள் கேட்கலாம். ஒவ்வொருத்தருடைய கேள்விகளுக்கும் நான் இப்போது பதில் சொல்லுகிறேன். நீங்க அன்மியூட் பண்ணிட்டு பேசலாம். நம்ம நிறைய நேரங்கள்ல கேள்வி பதிலுக்கு பதில் சொல்ல முடியல. இன்னைக்கு பதில் சொல்றதுக்கு எனக்கு 15 நிமிடங்கள் எனக்கு நேரம் இருக்கிறது. நான் உங்களோடு உங்களுடைய கேள்விகளுக்கு பதில்களை சொல்லி உங்களோடு நான் பேசுகிறேன். இப்ப நான் உங்களுக்கு நம்ம தலைப்பின் சார்ந்து சொல்ல வேண்டிய விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிட்டே இருக்கேன். நம்ம ஒவ்வொரு நேரம் பயிற்சி ஆரம்பிக்கிறோம், ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம் பேசி அப்படியே முடிச்சுட்டு 9 மணிக்கு கட் பண்ணிடுறோம். இன்னைக்கு உங்களுக்கு எதுவும் கேள்விகள் இருந்ததுன்னா கேட்கலாம். நான் உங்களுக்கு ஆன்சரபிளா இருக்கேன். இப்ப நான் சொன்ன விஷயங்களோ அல்லது வேற ஏதோ உங்களுக்கு விஷயங்கள் தேவைன்னா இயற்கை உணவு பற்றி நீங்க என்கிட்ட பேசலாம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
கேள்விகள் இருந்தா கேட்டுடலாங்களா ஐயா? முத்துகிருஷ்ணன் ஐயா, உங்களுக்கு கேள்விகள் இருந்தா கேட்கலாங்க ஐயா. மாசிலாமணி ஐயா, ஆரோக்கியம் சார்ந்து உணவு சார்ந்து கேள்விகள் இருந்தா கேட்கலாம்.
கேட்கலாம்
இயற்கை உணவும் ஆரோக்கியம் சார்ந்து.
கேட்கலாம்.
முத்துகிருஷ்ணன் ஐயா. ஓகே. மாசிலாமணி ஐயா. ஐயா கேள்விகள் யாருக்கும் இல்லை போலங்க ஐயா.
ஐயா நன்றிங்க ஐயா.
சரிங்க
கேட்கிறீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. உடம்பு சரியில்லை, கொஞ்சம் தொண்டை கட்டிட்டு இருக்கு.
சரிங்க சரிங்க
நன்றி நன்றி.
சரிங்க. பார்த்துங்க, உடம்பு பார்த்துங்க, ஹெல்த்தியா இருங்க. சரிங்க, நான் ஃபோன் பண்றேன், பேசுறேன் உங்கள்கிட்ட. Thank you.
ம்.
நன்றி ஐயா. வாழ்க வளமுடன்.
சரி சரிங்கம்மா. Okay, thank you.